இந்த டேம் இருக்கலாம். இந்த டேம் வந்து மற்ற நாள்லாம் மூடி இருக்குங்க. வருஷத்தில் 3 நாள் மட்டும் தான் திறந்துருப்பாங்க. மற்ற நாள்லாம் இது மூடி இருக்கும். அந்த 3 நாள் மட்டும் தான் பொதுமக்களுக்கு அனுமதி. என்னன்னா திருப்பதி மலையில் இப்போது மொத்தம் 7 புண்ணிய தீர்த்தம் இருக்கா சொல்கிறாங்க. ராமகிருஷ்ண தீர்த்தம், தும்புரி தீர்த்தம், குமார தீர்த்தம், இந்த 3 தீர்த்தமும் இந்த காட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. எதுக்கு கங்கை அம்மனுக்கு ஒரு கோயில் இருக்கும். நம்ம ஸ்டெப்ஸ் இறங்கி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்துங்க, நல்லா இருக்கா? நம்ம அங்கே போவோம். இங்கே இது வந்து பூலோகத்தில் பாவத்தை தீர்க்கிற புண்ணிய தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான போர்டு இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த நம்ம போய் இந்த தீர்த்தத்தில் குளிச்சோன்னா நம்ம இந்த பெரியவளை செஞ்ச எல்லா பாவமும் நீங்கிறன்றதாங்க ஐதீகம். அதுக்காக தான் இந்த இத்தனை வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக தண்ணி வச்சு சிங்கவாயில் தனித்தனியாக கொட்டுற மாதிரி எத்தனை வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே வர பக்தர்கள் எல்லாருமே குளிக்கிறதுக்கு வசதியாக தான் அத்தனை வச்சுருக்காங்க. பாபநாசம் அன்னைக்கு மேலே தான் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா மலை எவ்வளோ சூப்பராக தெரியுது. இதுதாங்க பாபநாசம் டேமு. அங்கே போகிற பாதை இருக்குது பார்த்தீங்களா? இது மேலேருந்து காட்டுனா கீழே அங்கே விட மாட்டாங்க. மேலே இங்கே பாபநாசத்து டேம் தண்ணி தாங்க. திருப்பதி நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாமே இந்த பாபநாசத்துலேருந்து வர தண்ணி தாங்க, புண்ணிய நதி தான். இந்த பாபநாசம் டேம் ஆறு இது வந்து பெருமாளோட பாதத்துலேருந்தே உற்பத்தி ஆகி வருதுன்னு ஒரு ஐதீகத்தை சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ புண்ணியமானதுங்க அது.
ஆமாங்க, அடுத்து சூப்பராக ஒரு ட்ரிப் போகிறோம். இதுக்கு பஸ் இருக்குது. பஸ்ஸுலேயே 4 இடத்துக்கு கவர் பண்ணலாம். ஸோ நான் உங்களுக்கு டிக்கெட் எடுத்து அங்கே காட்ட பாருங்க. பாபநாசம், ஆகாச கங்கா, வேணுகோபால் சாமி டெம்பிள், ஜிபாலி. இந்த ஜிபாலின்றதை நிறைய பேர் கவர் பண்ண மாட்டாங்க. ஏன்ற ரீசன் நாங்கள் போய் சொல்கிறேன், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு பஸ் டிக்கெட் எடுப்போம். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே டிக்கெட் இருக்குங்க. அதை ஒரு டிக்கெட் எடுத்தால் அப் அண்ட் டவுனுக்கு அதுலேயே எல்லாமே மாறி மாறி பார்த்துக்கலாம். போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போய் பார்ப்போம், சரிங்களா? வித்துவன் கூட வரேன்.
நான் சொன்ன மாதிரி ராம் பகீச்சா பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டாங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. மொத்தம் 6 கோயில் போட்டிருக்காங்களா? 6 கோயிலுக்கும் ஒரே பஸ்ஸில் ஏறி ஏறி இறங்கி பார்த்துக்கலாங்க. மார்னிங் 6 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 7 ஓ கிளாக் வரைக்கும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கோயிலாக பார்த்து பார்த்து போகலாம். இதில் பெரியவங்களுக்கு 120 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்களுக்கு 65 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டிக்கெட் எடுத்தாச்சு பாருங்கள். பாப்பாக்கும் நம்மளுக்கும் டிக்கெட் எடுத்தாச்சு.
இப்போ பாருங்கள், பாபநாசம் பஸ்ஸு ரெடியாக நிற்கிது. பாபநாசம் பஸ்ஸு ஏறிக்கலாம் வாங்க, ஓகேங்களா? பஸ் இந்த பஸ் தாங்க. பஸ்ஸு நல்லாவே இருக்கும். நீங்கள் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னாவே வெளியிலேயே போட்டுருப்பாங்க பாருங்கள், எங்கெங்கே போகுது. இந்த 6 கோயில் சொன்னல, 6 கோயிலோட நேம்லாம் இதில் எழுதியிருப்பாங்க. பாபநாசம், ஆகாசகங்கா, வேணுகோபால் சாமி டெம்பிள் எங்கெங்கே போகுது எழுதியிருப்பாங்க. இந்த பஸ்ஸில் 2 விதமான ரூட் இருக்குங்க, ஓகேங்களா? ஒன்று பாபநாசம் வழியாக போவோம், இன்னொன்று வந்து ஸ்ரீவாரி பாதத்தில் போவோம், ஓகேங்களா? இந்த ஸ்ரீவாரி பாதம், அதுக்கப்புறம் வந்து சிலாத்தோரணம், சக்கரை தீர்த்தம்லாம் நம்ம ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருப்பேன். இன்டெப்த்தாக இருக்கும், போய் பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். இது ஒரு காட்டு வழி பயணங்க. காட்டு வழியில் ஒரு 4 கிலோமீட்டர் போனால் தான் இந்த மற்ற இருக்க 4 கோயிலுக்கு போக முடியும். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு போகிறது வந்து பஸ்ஸு போய் பாபநாசம் போவோம். இங்கே பாபநாசம் இங்கே போகிறது பார்த்தீங்களா, முன்னாடி பஸ்ஸுக்கு மட்டும்தாங்க இடம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நம்ம ஓன் வெஹிக்கிள் இருந்தால் முன்னாடி நிப்பாட்டணும். இந்த பேரிகார்டு தாண்டி போனால் அது வெறும் பஸ்ஸு மட்டும் தான் போகணும். தள்ளி வராங்க பார்த்தீங்களா. பஸ்ஸு போயிட்டு இங்கே நம்மளை இருக்கவங்களாம் இறக்கி விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போய்டும். நம்ம போயிட்டு உள்ளே ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா ஏறி அடுத்தடுத்த இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா. பஸ்ஸு பார்க் பண்ண பிறகு அதுலேருந்து இறங்கிட்டு ஒவ்வொரு இடத்தா பார்த்துட்டு பார்த்து தான் போக முடியும். வாங்க, ஃபஸ்ட்டு பஸ்லேருந்து இறங்கிப்போம். பஸ்ஸு பார்க்கில் நிப்பாட்டின பிறகு நம்ம இறங்கிட்டு முன்னாடி போகலாம். இந்த இடம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க, கிளைமேட் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, இறங்கியாச்சு. நம்ம முன்னாடி போகிறவங்க பேரிகார்டு தெரியும். கொஞ்சம் ஒரு 200 மீட்டர் ஃபஸ்ட்டு நடக்கணும். கொஞ்சமாக நடந்து போகிறாங்க. 200 கிலோமீட்டர் போனால் இங்கே பாருங்கள், இது ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்குது சொல்கிறீங்களா, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. என்னென்ன அனிமல் இருக்குது போட்டிருக்காங்க பாருங்களா. சிறுத்தை, மயில், அப்புறம் நரி, காட்டுச்சேவல், என்னென்ன அனிமல் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஃபாரஸ்ட் உள்ள தாங்க இருக்குது. இங்கே ஒரு சின்ன கார்டன் இருக்குது, அதுக்கு நான் போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. வனத்துறை வச்சுருக்காங்க. எப்படி தமிழ்நாடு வனத்துறை அது மாதிரி ஆந்திரா வனத்துறையில் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஓகேங்களா. அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகணுங்க. நிறைய கடைங்க இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு நம்ம பொறுமையாக போய்க்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் முன்னாடி போனோன்னா என்ட்ரி போட்டிருப்பாங்க. அந்த என்ட்ரி வழியாக உள்ளே போகிறோம். கொஞ்சம் வாங்க முன்னாடி போவோம். என்ட்ரன்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் உள்ளே போனோம். ஒரு 200 மீட்டர் நடந்து போனால் அங்கே ஒரு டேம் வரும். ஓகேங்களா. இந்த பக்கம் ஃபுல்லாகவே நிறைய கடைங்க இருக்குங்க. நம்மளுக்கு வேணுன்றதை நம்ம வாங்கிக்கலாம். அங்கே பாருங்கள், சாமி ஃபோட்டோலாம் அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே ரேட் நார்மலாகவே இருக்குங்க. வேணுன்றதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போகலாம். இங்கே நிறைய கடைங்க இருக்கும். கிட்ஸுக்கு வேணுன்ற பொம்மை என்னென்ன வேணுமோ, என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம், பூஜை சாமான் அதெல்லாம் எல்லாமே விற்பாங்க. அப்புறம் ஹேண்ட்பேக்லாம் கூட விற்பாங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு முன்னாடி போனாங்க. வாங்க, அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாதை மாதிரி வரும். சங்கு, இந்த பாப்பா சூப்பராக சங்கு ஊதுங்க, சங்குலாம் விற்கிறாங்க, சூப்பராக இருக்குங்க.
அக்கா எவ்வளோ அழகாக ஊத்துறாங்க பத்தியா?
அந்த பாப்பா என்னமா ஊதிச்சு தெரியுமா, சூப்பராக ஊதிச்சு. இந்த பாத்திய மாதிரி இருக்குங்க.
அதெல்லாம் நம்மள ஊத முடியாமா?
இந்த பாத்திய மாதிரி இருக்கும். அந்த பாத்து வேலையை இறங்கி ஒரு 100 மீட்டர் போனீங்கன்னா திருப்பி லெஃப்ட் சைடில் கட் ஆகும். இங்கே ஒரு பார்க் மாதிரி இருக்கும். அந்த பார்க்கில் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு half an hour time spend பண்ணிக்கலாம். ஓகேங்களா. நான் சொன்னேன் இது வனத்துறைன்னு சொல்லிட்டு. இங்கே வாங்க, என்னென்ன அனிமல் இருக்குது அங்கே போட்டிருக்காங்க காட்டுறேன் பார்த்தீங்களா.
இங்க பாரு, சிறுத்தை, கரடி, எலிஃபென்ட் எல்லாமே இருக்காங்க.
அங்கே கரடி, சிறுத்தை, யானை அதெல்லாம் இங்கே இருக்காங்க.
இத்துமா பத்தியா?
ஆமாம், இது வனத்துறை இங்கே போட்டிருக்காங்க பார்த்தியா, வேர்ல்டு சான்ச்சுரி போட்டிருக்காங்க பார்த்தியா, வேர்ல்டு சான்ச்சுரி போட்டிருக்காங்க. இந்த அனிமல்லாம் இது உள்ளே இருக்குது. இங்கே எத்தனைலாம் வராது, இது காட்டுடைய டெப்த்தாக போனால் இருக்கும். ஓகேங்களா. அதான் இங்கெல்லாம் வருன்ற பிரச்சனை கிடையாது. நம்ம போகலாம். இங்கே பார்த்தீங்களா ஒரு டேம் காட்டுறேன் பாருங்க. இந்த டேம் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் முன்னாடி போவோமா? இந்த டேம் இருக்கலாம். இந்த டேம் வந்து மற்ற நாள்லாம் மூடி இருக்குங்க. வருஷத்தில் 3-3 நாள் மட்டும் தான் திறந்துருப்பாங்க. மற்ற நாள்லாம் இது மூடி இருக்கும். அந்த 3 நாள் மட்டும் தான் பொதுமக்களுக்கு அனுமதி. என்னென்னா திருப்பதி மலையில் இப்போது மொத்தம் 7 புண்ணிய தீர்த்தம் இருக்கா சொல்கிறாங்க. ராமகிருஷ்ண தீர்த்தம், தும்புரி தீர்த்தம், குமார தீர்த்தம், இந்த 3 தீர்த்தமும் இந்த காட்டுக்குள்ளே தாங்க இருக்குது.
தை, மாசி, பங்குனி இந்த 3 பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு தீர்த்தத்துக்கும் தீர்த்தம் நடக்கும். அப்போ மட்டும் தான் அங்கே அலோவ் பண்ணுவாங்க, மற்ற நாள் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே தான் நம்ம போனோம். மேலேருந்து காட்டுறேன். தீர்த்தம் கொட்டு தான் சிங்கவாயிலேருந்து தீர்த்தம் கொட்டுற மாதிரி இருக்கும். எதுக்கு கங்கை அம்மனுக்கு ஒரு கோயில் இருக்கும். நம்ம ஸ்டெப்ஸ் இறங்கி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்துங்க, நல்லா இருக்கா? நம்ம அங்கே போவோம். இங்கேருந்து உங்களுக்கு மேலேருந்து காட்டுறேன். இது இந்த படிக்கட்டு இறங்கி தான் கீழே போக முடியும். ஓகேங்களா? கோபுரம் சூப்பராக இருக்குல்ல? இது வழியாக நான் கொஞ்சம் முன்னாடி போனால் வச்சுங்களேன், லெஃப்ட் சைடில் இறங்கி தான் போகலாம். அங்கே முன்னாடி போவோம். இது வந்து பூலோகத்தில் பாவத்தை தீர்க்கிற புண்ணிய தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அதுக்குண்டான போர்டு இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த நம்ம போய் இந்த தீர்த்தத்தில் குளிச்சோன்னா நம்ம இந்த பெரியவர்கள் செஞ்ச எல்லா பாவமும் நீங்கிறன்றதாங்க ஐதீகம். அதுக்காக தான் இந்த இத்தனை வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக தண்ணி வச்சு சிங்கவாயில் தனித்தனியாக கொட்டுற மாதிரி எத்தனை வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே வர பக்தர்கள் எல்லாருமே குளிக்கிறதுக்கு வசதியாக தான் அத்தனை வச்சுருக்காங்க. நம்ம போனீங்கன்னா குளிக்கலாம். உங்களுக்கு குளிக்கணும்னு நினைக்கிறீங்க, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இங்கே பக்கத்தில் ரூம்ஸாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி குளிக்க விருப்பம் இல்லாதவங்க தண்ணியை தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுக்கிட்டே வந்துடலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, இங்கே வந்து இந்த பாபநாசம் அன்னைக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. பாபநாசம் டேமை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? அதுக்கு பாபநாசம் அன்னைக்கு மேலே தான் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா மலை எவ்வளோ சூப்பராக தெரியுது. இதாங்க பாபநாசம் டேமு. அங்கே போகிற பாதை இருக்குது பார்த்தீங்களா? இது மேலேருந்து காட்டுறேன், கீழே அங்கே விட மாட்டாங்க. மேலேருந்தே பார்த்துக்கலாம். டேமோட ஷட்டர் காட்ட ஜூம் பண்ணி காட்ட பாருங்களேன். இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. மழை காலத்தில் ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே தான் அங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த 3 நாள் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், பாப்பா குளிக்க தீர்த்தத்தை குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்ஸை கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அது ஒரு புண்ணியத்தலங்க. கிட்ஸுக்கு ப்ளே ஏரியா இருக்கலாம். நம்ம புண்ணியமாக நினச்சி நம்ம குளிக்கிறதாவோ இல்லை தீர்த்தத்தை தலையிலோ நம்ம தெளிச்சிக்கலாம். ஓகேங்களா? எவ்வளோ நேரம் வேணுமோ ஒரு ஹாஃப் அன் ஹவரோ முக்கால் மணி நேரமோ அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். இங்கே பாபநாசத்து டேம் தண்ணி தாங்க. திருப்பதி நம்ம குடிக்கிற தண்ணி எல்லாமே இந்த பாபநாசத்துலேருந்து வர தண்ணி தாங்க. புண்ணிய நதி தான். இந்த பாபநாசம் டேம் ஆறு இருக்கா, இது வந்து பெருமாளோட பாதத்துலேருந்தே உற்பத்தி ஆகி வருதுன்னு ஒரு ஐதீகத்தில் சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ புண்ணியமானதுங்க அது. அதனால் நம்ம கண்டிப்பாக நம்ம திருப்பதிக்கு போனால் ஒரு முறையாவது கண்டிப்பாக இப்படி பார்த்து வேண்டிக்க வேண்டிய இடத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்க. மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், லைனாக சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இங்கே நம்ம குளிச்சுட்டு பக்கத்தில் வந்து கங்கை அம்மனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சந்நிதி இருக்குங்க. ஓகேங்களா? அதுக்கு போகலாம். இங்கே பாருங்கள், நான் இங்கேருந்து ஜூம் பண்ணி அந்த டேமோட அந்த பள்ளத்தையும் காட்டுறேன் பாருங்களேன். மிரட்டுதில் ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்டுங்க. வருஷத்தில் 3-3 நாள் மட்டும் தான் அங்கே அலோவ் பண்ணுவாங்க. முடிஞ்சு அதுவும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த நான் எப்பயாவது போகும்போது கண்டிப்பாக வீடியோ பண்ணி போடுறேன். அங்கே பாருங்கள், ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம குளிச்சு ட்ரெஸ் மாற்றுறதுக்குலாம் ரூம்ஸ் இருக்குது. லேடிஸ்க்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இதாங்க கங்கை அம்மன் கோயில். ஓகேங்களா? போகலாம் அதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே குரங்கு. இந்த பிளாஸ்டிக்கை போடாதீங்கன்னு சொல்கிறது ரீசன் அதாங்க. அங்கே பாருங்கள், ஒரு பலூனை போட்டிருக்காங்க. அந்த பலூனை எடுத்து குரங்கு சாப்பிடுது. அந்த பலூன் அதோட வயிற்றுக்குள்ளே போச்சு என்ன ஆகும்னு பாருங்கள். ஸோ பிளாஸ்டிக்கை தயவு செய்து நம்ம யூஸ் பண்ணாமல் இருப்போம். இங்கே வாங்க, கோயில் உள்ளே போவோம். நான் வேண்டிட்டு வெளில வந்துடுறேன். உங்களுக்கு வெளிலேருந்து போனால் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். ஓகேங்களா? நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து கங்கா தேவியும் ஆஞ்சநேயர் இருப்பாங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? இதை பாருங்கள், வேண்டிங்க எல்லாரும்.
கங்கா தேவி நம்ம எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பஸ் ஏறி நம்ம வந்து அடுத்த ஒரு இடத்துக்கு போக போகிறோங்க, ஆகாச கங்கா. அதுக்கு வெளில வந்தால் பஸ்ஸு நிற்கும். பஸ் ஏறி அங்கே போகணும். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.